Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். 2 நாள் வீடியோ சேர்ந்து வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மொதல் நாள் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரும் பார்த்திங்கன்னா நகை கடைக்கு வந்து போயிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கம்மல் வந்து உடஞ்சிருச்சு. அது ரொம்ப நாளாக மாற்றணும்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கான நேரம் வந்து இப்போ தான் கிடச்சிது. ஏன்னா இது வந்து எங்கள் அப்பா தான் நடந்து போயிட்டுருக்காரு. இவர் வந்து பின்னாடி வந்து சரி பைக் வந்து சும்மா தள்ளிட்டு வராரு. ஏன்னா பக்கத்தில் தான் போகிறோம். ஜுவல்ஸ்லாம் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டுங்களுக்கும் இன்விடேஷன் கொடுத்துட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போனால் நிறைய வேலை இருக்குது. ஊருக்குள்ளே போயிட்டு சொல்லணும் எல்லாருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் போய் சொல்லிட்டு வந்துட்டு எங்கள் மச்சினார் இவர் தான் கல்யாண மாப்பிள்ளை, இவருக்கு தான் மேரேஜு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கோட் ஷூட் வந்து நாங்கள் ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி போட்டு பார்த்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தொப்பை இடிச்சுது. நான் வந்து கண்டிப்பாக இந்த ட்ரெஸ் தான் வேணும், அதனால் நீங்கள் வந்து டயட் இருந்து கண்டிப்பாக தொப்பையை குறைங்க, அந்த ட்ரெஸ் போட்டால் தான் ரொம்ப அழகாக இருக்கும், வேறு கலர் சூட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அதே தான் ட்ரை பண்ணி பார்த்திங்கன்னா பக்காவாக செட் ஆகிடுச்சு அந்த கோட் ஷூட் அவருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா விடிய காலையில் நாங்கள் வந்து எந்திரிச்சது பார்த்திங்கன்னா அங்கே கோட் ஷூட்லாம் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வரும்போது ஒரு 9-10 மணி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எந்த வீடியோவுமே என்னால் எடுக்க முடியல. அதனால தான் காலையில் நான் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு உங்களுக்கு நான் வந்து நான் எப்படி ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த சாரீ வந்து நானே தான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த சேல் பண்ணுற சாரியிலே நானும் வந்து பார்த்திங்கன்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அதனால் எடுத்து வேர் பண்ணிக்கிட்டேன் ஸ்டிச் பண்ணி. இப்போ பார்த்திங்கன்னா நான் விடிய காலையில் 2:30 மணிக்கு எழுந்திரிச்சி எல்லா வேலையுமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. நாங்கள் ரெடியான டைம் பார்த்திங்கன்னா 5:10. 5:10க்கெல்லாமே ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே கொண்டு போயிட்டு வெளியும் வச்சுருக்கோம். என்னென்னா எல்லோரும் வரும்போது முகூர்த்த கால் நடும்போது இது இல்லை அது இல்லைன்னு தேடாமல் எல்லா பொருளுமே வெளியே கொண்டு போய் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஆளுங்கெல்லாம் வந்து வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா டீ காஃபியுமே பார்த்திங்கன்னா பக்காவாக சூப்பராக ரெடி பண்ணி உள்ளே வச்சாச்சு. வெளியே பார்த்திங்கன்னா சூப்பராக பெரிய கோலம் போட்டிருக்கேன். எனக்கு அந்த கோலம் ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்தது, நல்லா இருந்துச்சு. பார்த்திங்கன்னா வெளியில் வாசலில் விளக்கெலாம் ஏற்றிட்டு எல்லாருமே ஆளுங்களும் வந்துட்டாங்க ஊருக்குள்ளேருந்து. இப்போ பார்த்திங்கன்னா அழகாக விளக்கு ஏற்றிட்டு முகூர்த்த காலுக்கு தேவையானது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்காங்க. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமாக ஒரு ஃபேமிலியாக இந்த மாதிரி விசேஷம்னும் போது ஹாப்பியாக இருக்குது. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் வந்து சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது.
டைம் ஆகுதுல்ல.
நீங்கள் பிடிங்க, நீங்கள் பிடிங்க.
நீ வா.
செய்ய.
யாராவது செய்யுங்க.
சரி சரி. கோமியத்தை ஊற்றுங்கண்ணா.
ஒன்று மேலே ஊற்று, திரு ஊற்று.
நீ கை வைய அத்தை, 5 பேர் நீ கை வைய.
பொம்மையில ஊற்று. ஊற்று, திரு ஊற்று.
தாண்டாது இப்படி வந்து
பாலை கொடு.
ஆ
திரு ஊற்று. அதப்பா அதப்பா அதப்பா. மஞ்சா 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 கொம்பு. பூ பூ ஆ
கல்குறாது.
பத்தி காட்டு.
இந்த மணி ஆட்டா.
லேக்கா.
ஆ
உள்ள மண்ணு கொட்டணும்.
போதும். அங்கே நட்டுட்டு மாறா.
இந்த மாதிரி மண்ணு மூட்டையா வை, பழம் படாத.
அப்படியா அப்படியா.
அந்த பக்கம் போய் போடு.
கை மடி.
இல்ல பையன் அப்படியே அந்த பக்கம் வச்சுக்க.
கை மடி. அப்படியே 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 அப்படியே.
வச்சுக்கிறோமா?
பாப்பா. மடி மடியா.
எல்லாம் குடு குடு.
எடுக்கிறாங்க என்ன புடி.
மூணு மரக்கா தான். மூணு மரக்கா போதுமாம்மா?
அதெல்லாம் பண்ணாத.
அம்மா, வீட்டுல ஏறி ஏறி எடுத்துன்னு போ.
இந்த காஃபி வைக்கிறேன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
இது கட் பண்ணுங்க, பூ கட் பண்ணுங்க. வைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் கூட வரவங்களாம் கொடுக்கலாம்.
நம்மி பாரு, நம்மி நம்மி.
சாப்பிடக்கூடாதுமா.
போறீங்க கொஞ்சம் கேமராவை.
பார்த்தீங்கன்னா இப்படி தான் முகூர்த்த கால் வந்து சூப்பராக நட்டு முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா வெளியில் வாசலில் வந்து அதை வந்து பந்தல் போடுவாங்க இல்லையா, அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பந்தல் போட்டு சீரியலில் போட்டுருவாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மண்ணெல்லாம் எதுக்கு அள்ளிட்டுருக்காங்கன்னா வெளியே பந்தல் போட தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக அழகாக வந்து பந்தல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வாழை மரம் சீரியல் லைட்லாம் கட்டி அப்போ தான் வந்து ஒரு கல்யாண வீடு கலையாகவே இருக்கும் இல்லைங்களா. அப்போ தான் யாருக்காக இருந்தாலும் சரி இது கல்யாண வீடுன்னு தெரியறதுக்காக தான் அந்த காலத்துலேருந்து வந்து இந்த மாதிரி பந்தல் போடுறது வந்து ஒரு பழக்கமாக வச்சுட்ருக்காங்க. முகூர்த்த கால் நடுறது இது எல்லாமே வந்து ஒரு விசேஷத்துக்கான ஒரு ஹாப்பி மூமெண்ட்டுக்கான இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிஸாக தான் அப்போலேருந்து வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து பொண்ணு ரிசப்ஷன், மேரேஜ் வீடியோ இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வரும். நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.